மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் கைகூடும். அது மட்டுமல்ல, சனி உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்கறது எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு இருக்குது. ஐந்தாம் இடம் அது மட்டுமல்ல, காதல். ஸோ எதிர்பாராத அஃபேருக்கான சுச்சுவேஷன், நீங்கள் மேரேஜ் பண்ணியிருந்தால் கூட அதுக்கான காரணங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் சனி உங்களுடைய மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலங்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாரமாக இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய வேலைக்குரிய புதன் ஏழாம் இடத்துல உங்களுக்கு இருக்கார். அவரும் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். வேலையில் நிறைய பிரச்சனைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருக்கிறது. ஏதாவது ஒரு வேலை ஜாப் உங்களுக்கு இருப்பதற்கான சுச்சுவேஷன் ரெண்டுமே கலந்து இந்த வாரம் இருக்குது. ஸோ மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, லேட்டாகிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாதவங்களுக்கு இந்த வாரம் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது, அவரும் சுக்கிரன் ஷாரம். எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு உங்களுக்கு ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் பிரேக்கு. இந்த வாரத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலம். இது அத்தனையுமே உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. குறிப்பாக மகர ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு, சுக்கிரன், சனி அத்தனை கிரகங்களும் பார்க்குறது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்பு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்னொரு பக்கம் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறது, இருக்கிற கடன் கார்டும் மேற்கொண்டு கடன் கூடுவதற்கான சுச்சுவேஷன். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இது அத்தனையும் இந்த வாரத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகரையும் பைரவரையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.